மணவரைக்கு பெண் வந்து மேடையிலே உட்காந்துட்டா. பக்கத்துல மாப்பிள்ளை பார்த்தா ஃபுல் டைட்ல இருக்கான், ஃபுல் மப்பு. திருமணம் செய்து வைக்க வந்த அந்த பூசாரி யாரு பொண்ணு யாருன்னு கூட தெரியாத அளவு மப்புல இருக்கான். இது நேற்றைய திருமணத்துல நடந்தது. அந்த பெண் என்ன செய்திருப்பாள்? கண்ணுல கண்ணீரோடு அதை அப்படியே துடைத்து கொண்டு அடக்கி கொண்டு, கல்லானாலும் கணவன், போதையானாலும் புருஷன், இப்படி செய்வது அந்த குடும்பத்துக்கு நல்லதல்ல. ஆனா இன்றைய பெண் என்ன செய்தா பார்த்தா, கல்யாண தண்ணிக்கே தண்ணி அடிச்சிட்டு வர ஆளு மத்த நாள் எப்படி இருப்பான், நிறுத்தியா கல்யாணத்தை? உடனே எல்லாரும் வழக்கம் போல் மணமேடையிலிருந்து ஒரு பெண் எழுந்திருக்க கூடாது, போய இன்னொரு மணமேடையில் உட்காந்துட்டு போற, இது என்ன பெரிய விஷயமா? அதோட நிறுத்தல அந்த பொண்ணு பையனையும் ஃப்ரெண்ட்ஸையும் ரூம்ல போட்டு பூட்டிட்டா. வரதட்சணை திருப்பி கொடுத்தா தான் வெளியில விடுவேன். அவங்க வரதட்சணை திருப்பி கொடுத்தப்பறம் பார்த்தா அதுக்குள்ள சமையல்காரங்கெல்லாம் சோறு செஞ்சு முடிச்சுட்டாங்க. சரி, சோறு வேஸ்டா போவானேன்னு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போனாயா. அவளுடைய தைரியம் அவளுடைய தகப்பனின் குடும்பத்தை காத்தது. இல்லாட்ட இந்த மாதிரி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வாழ்நாள் முழுக்க அந்த தகப்பன் கப்பம் கட்டி இருப்பான். அவளுடைய தைரியம் அந்த குடும்பத்தை காத்ததா இல்லை? இவள் தானே தைரிய லட்சுமி.